பேதுரு எழுந்திடு, இவற்றை கொன்று சாப்பிடு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பேதுரு எழுந்திடு, இவற்றை கொன்று சாப்பிடு. பேதுருக்கு ஒரு எண்ணம் இருந்தது. நற்செய்தி என்பது, இறைவார்த்தை என்பது, இறை வல்லமை என்பது, பேய்கள் ஓட்டப்பட வேண்டும் என்பது, நோய்கள் நீக்கப்பட வேண்டும் என்பது, அதிசயம் நடக்கப்பட வேண்டும் என்பது, அற்புதம் நிகழப்பட வேண்டும் என்பது யூத மக்களுக்கு என்று நினைத்துக் கொண்டிருந்தார். அதில் குறிப்பாக யூத மனத்திலே விருத்த சேதனம் செய்யப்பட்டுள்ளது என்ற ஒரு எண்ணம் அவருக்குள் இருந்தது. மற்ற எல்லோரும் தீட்டுப்பட்டவர்கள், மற்ற எல்லோரும் நிராகரிக்கப்பட்டவர்கள், மற்றவர் எல்லோரும் புறக்கணிக்கப்பட்டவர்கள் என்று ஒரு எண்ணம், தவறான எண்ணம் அவருக்குள் இருந்தது. ஆகவே இந்த காட்சியை காண்பிக்கிறார். எவையெல்லாம் உண்ணக்கூடாதோ அவற்றெல்லாம் காண்பித்து இவற்றை கொன்று சாப்பிடுன்னு சொல்கிறார். ஆண்டவரே, இது தீட்டு, இதெல்லாம் நான் சாப்பிட்டதே என்று சொல்கிறார். கடவுள் தீட்டு இல்லை என்று சொன்னதை நீ எவ்வாறு தீட்டு என்று சொல்லலாம்? அந்த காட்சியின் வழியாக சுவிசேஷம் என்பது, நற்செய்தி என்பது, இறைவாழ்வு என்பது, இறை வல்லமை என்பது, இறைமகை என்பது, இறை மகிமை என்பது, அழைப்பு என்பது, ஆசீர்வாதம் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு அல்ல, யூத மக்களுக்கு மட்டுமல்ல, மாறாக புறணித்து மக்களாக எல்லோருக்கும் உரியது. ஆகவே இந்த ஊழியத்தை நற்செய்திப்படி யூத மக்களுக்கு மட்டும் ஆற்ற வேண்டாம், எல்லா மக்களுக்கும், விருத்த சேதனம் செய்யப்படாத எல்லா பிள்ளைகளுக்கும் அதை போய் அறிவி என்று சொல்லும்படியாகத்தான் இவற்றை கொன்று சாப்பிடு, எழுந்திடு என்று சொல்லுகிறார். இயேசு எல்லோருக்குரியவர். விண்ணக வாழ்வு எல்லோருக்குரியது. அந்த நம்பிக்கையிலே வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.